நாம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பட்டாசு கொளுத்த எல்லாமே தயாரா? பட்டாசு கொளுத்துறது தீபாவளியாக கேட்டிங்கன்னா, தலையோடைய vidaamuyarchi திரைப்படம் வந்து தற்போதைக்கு வெளியாக இருக்குதுங்க. பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வந்து இன்னும் கிட்டத்தட்ட சில பல நாட்கள் இருக்கிறனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிலவி இருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்கிற மாதிரிப்பட்ட ட்ரைலரை வந்து வெளியிட்டிருக்காங்க. மகிழ் திருமேனியுடைய அருமையான இயக்கத்தில், சுபாஷ் கரனுடைய அருமையான தயாரிப்பில் அஜித் குமார், திரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் சர்ஜா, ரெஜினா கசாண்ட்ரா, ஆரோ இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து முதுகெலும்பே வந்து இசையமைப்பு தாங்க. அனிருத் ரவிச்சந்திரனுடைய அருமையான இசையமைப்பில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. லைக்கா ப்ரொடக்ஷனுடைய இதில் வந்து இந்த படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 150 நிமிடம், 2.5 மணி நேரம் டூரேஷனாக இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து 250 முதல் 300 கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. முன்னதாக வந்து தல அஜித்தோடைய 62வது திரைப்படத்தை வந்து விக்னேஷ் சிவன் இயக்க இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு மகிழ் திருமேனி இந்த திரைப்படத்தை வந்து இயக்கி தற்போதைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வெளியீடு தேதி வரைக்கும் வந்து வெளியிட்டிருக்காங்க. தற்போதைக்கு கார் ரேஸில் வந்து அஜித் அவர்கள் வந்து ரீசெண்டாக வந்து பிஸியாக இருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து குட் பேட் உக்லி அப்படின்னு சொல்கிற திரைப்படத்திலே வந்து நடித்து கொண்டு வராங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட அருமையான இயக்கத்தில் முன்னதாக வந்து மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து வெளியானது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில் முன்னதாக வந்து அருண் விஜய் நடிப்பில் உருவாயிருந்த தடம் திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. vidaamuyarchi திரைப்படத்தில் வந்து ரெண்டு பாட்டுகள் வந்து வெளியாயிருந்துங்க. ஒன்று வந்து சுவாதிகா அப்படின்னு சொல்கிற பாட்டும், மற்றொரு பாட்டு வந்து என்னைக்குமே vidaamuyarchi அப்படின்னு சொல்கிற பாட்டு. ரெண்டு பாட்டுமே வந்து நல்ல விமர்சனத்தை வந்து பெற்றுக்கொண்டு வருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். தல அஜித் அவர்கள் வந்து ஒரு பக்கம் வந்து நடிப்பிலையும் ஒரு பக்கத்தில் வந்து கார் ரேஸ்லேயும் வந்து அவர் கலந்து கொண்டு வராருங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் செப்டம்பர் மாதம் வரைக்குமே வந்து கார் ரேஸ் இருக்கிற காரணத்தினால வந்து கார் பந்தயம் வந்து முடிகிற வரைக்கும் நான் எந்த திரைப்படத்துலையும் வந்து நடிக்க போவது இல்லைன்னும், புதிய திரைப்படத்தில் வந்து நான் வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறதும் இல்லை அப்படின்னு வந்து அவர் விமர்சனத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நடந்த F4 car ரேஸுமே வந்து அவர் மூன்றாவது ப்ரைஸை வந்து பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதுவுமே வந்து அவர் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இந்திய கொடியை வந்து பறக்க விடுற மாதிரி பட்ட கான்செப்டை வந்து முன்னுக்கு வச்சுருந்தாருங்க மூன்றாவது ப்ரைஸ் வாங்கின பிறகுமே. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா சார்பில் வந்து அவர் மட்டும்தாங்க கலந்து கொண்டிருந்தார். பேலன்ஸ் எல்லாமே வந்து ஃபாரின் தாங்க. அந்த ரீதியில் வந்து அவர் வந்து அவருடைய படம் வந்து இவ்வளோ வெற்றி பெற்றுனா இவ்வளோ சந்தோஷம் ஆகிறாரோ இல்லையோ தெரிலங்க. ஆனால் வந்து அவர் கார் ரேஸில் வெற்றி பெற்றதுக்கு அவ்வளோ ஒரு புன்னகையும் அவ்வளோ ஒரு சிரிப்பையும் வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போங்க. அந்த ரீதியில் வந்து செப்டம்பர் வரைக்கும் அவர் நடிக்க போவதில்லைன்னு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா பல தடைகளை தாண்டி 2024ஆம் ஆண்டு எந்த ஒரு திரைப்படமும் வந்து வெளியாகாத இருந்த நிலையில் வந்து 2025ஆம் ஆண்டு வந்து தற்போதைக்கு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி அந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. பொங்கலுக்கு வெளியாகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையிலேருந்து தற்போதைக்கு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வந்து வெளியாகுதுங்க. தலை படத்துக்கு வந்து யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாதுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து தலை படத்துக்கு வந்து எதிர்பார்த்துட்டு தாங்க இருப்பாங்க. அதனால் நம்ம திரையரங்கில் வந்து போய் பார்த்துட்டு இந்த படம் வந்து எப்படி இருக்குது நம்ம விமர்சனத்தை வந்து நம்ம பார்க்கலாங்க.